அத்தியாயத்தோட மூணாவது அத்தியாயத்தோட பதிமூன்றாவது மாச குழுக்களுக்கு இப்போ நேரடியாக வந்திருக்கோம். பதிமூன்றாவது மாச குழுக்களுக்கு நம்ம என்னென்ன பரிசு நம்ம அறிவிச்சிருக்கிறோம்னா, சுபாஷினி என்டர்பிரைஸ்ல கிட்டத்தட்ட ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு, அதாவது ரெண்டு நபர்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். முதலாவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நாலு கிராம் தங்கத்தோடு twenty two two gram carat வந்து ஒரு ஒரு ஆள் கொடுக்க போகிறோம். ரெண்டாவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நாலு கிராம் தங்க மோதிரம் டுவெண்ட்டி டூ கேரட்டு ஒரு ஆள் கொடுக்க போகிறோம். அடுத்து ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு கொடுக்க போகிறோம். மொத்தம் இந்த பதிமூணாவது மாத குழுக்களில் வந்து நாலு பேரை நம்ம தேர்ந்தெடுத்து ஒரு ஆளுக்கு நாலு கிராம் தங்கத்தோடு இன்னொரு ஆளுக்கு த நாலு கிராம் தங்க மோதிரம், அடுத்து ரெண்டு பேருக்கு ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு, அதாவது குக்கரு, ஹாட் பாக்ஸு, ஒரு மிக்சி, ஒரு அடுப்பு, ஒரு கிரைண்டரு, இந்த மாதிரி இந்த ஒரு கீழே வந்து ப இட்லிலாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் இந்த மாதிரி கொடுக்க போகிறோம். அந்த மாதிரி நிகழ்வுக்கு நம்ம வந்திருக்கிறோம். சுபாஷினி என்டர்பிரைஸ் உற்பத்தி மற்றும் நேரடி உற்பத்தி நிலையத்துடைய மெகா பம்பர் பரிசு மேலே அத்தியாயம் மூணோடைய பதிமூன்றாவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்டு இருக்க எங்களுடைய அனைத்து அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும், அது இல்லாமல் சுபாஷினி என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க நம்ம அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் மற்றும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் மற்றும் நம்மளுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டரில் நம்ம ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸுக்கும் தொடர நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் உங்கள் அனைவருக்கும் கிட்டத்தட்ட நம்ம சுபாஷினி என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலில் வந்து கிட்டத்தட்ட இரு இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்துட்டாங்க. நம்ம ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் நம்ம வந்தாங்க. இப்போ இன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் பேர் நிறையா அதாவது ஆதரவு பெருகுது. அவங்க எப்படி ஆதரவு பெருகும் ஒரு நிறுவனத்துக்கு அப்படின்னா, ஒரு சுபாஷினி என்டர்பிரைஸ் ஒரு யூடியூப் சேனலில் நம்ம வந்து உண்மையை சொல்கிறோம். அதாவது கட்லு, தேக்கு மர கட்லு, தேக்கு மர பர்னிச்சர் உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லினாலும் இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் பேர் நமக்கு சப்ஸ்கிரைபராக கிடச்சிருக்காங்க. அவங்க சப்ஸ்கிரைபர் ஆன அவங்க அனைவருக்கும், இனிமேல் ஆக போகிறவங்க அனைவருக்கும் சுபாஷினி என்டர்பிரைஸோடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, நம்ம இப்போ சுபாஷினி என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு அடையாளம். அதாவது ஒரு சுபாஷினி என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு தேக்கு மரத்திலேயே கஸ்டமைஸ்டாக செஞ்சு கொடுக்குற ஒரு பர்னிச்சர் உற்பத்தி நிலையம். அதாவது கல்யாண சீர்வரிசை லாஸ்ட் ரெண்டு கிட்டத்தட்ட இந்த ரெண்டு கல்யாண சீர்வரிசை கிட்டத்தட்ட வளர்பறையில் வந்த கல்யாண சீர்வரிசைக்கு கிட்டத்தட்ட நம்ம தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, இந்த பக்கம் திருச்சி, மதுரை, உசிலம்பட்டி, இந்த பக்கம் திருப்பூர், கோயம்புத்தூர், நம்ம கரூர், கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் நமக்கு வந்து யூடியூப் சேனலில் பார்த்து நேரடியாக வந்து நமக்கு வந்து உற்பத்தி நிலையத்திலே வந்து குடும்பத்தோடு வந்து நிறையா பர்னிச்சர் பொருட்களை, கல்யாண சீர்வரிசை பொருட்களை நேரடியாக வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போய் நிறையா டெலிவரி நம்ம கொடுத்தோம். அவங்க மனசு நிறைவு கண்டிப்பாக சந்தோஷப்பட்டிருக்காங்க. அந்த மனசு நிறைவு ஏற்படுத்தக்கூடிய நிறைவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பர்னிச்சர் உற்பத்தி நிலையம் தான் இந்த சுபாஷினி பம்பர் பரிசு மேலாளத்தை நடத்துது. சுபாஷினி என்டர்பிரைஸுக்குன்னு ஒரு பாதை இருக்குது, ஒரு கொள்கை இருக்குது, நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது. அந்த பயண பாதையிலையும் அந்த பயணத்திலையும் நாங்கள் என்றைக்கு தொடர்ந்து முன்னேறி கொண்டுட்டே போயிட்டு இருப்போம். யார் என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி கவலைப்படுறோம் நாங்கள் இல்லை. எங்களுடைய எங்களுக்கு வந்து இறைவன் கொடுத்த வரம் வந்து தரம். அந்த தரத்தை நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு நாங்கள் பாட்டு எங்கள் வழியில் போயிட்டு இருக்கோம். எங்களுக்குன்னு உள்ள அந்த ஒரு தரத்தில் பர்னிச்சர் பொருட்களை வந்து நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கும் சரி, நம்முடைய மேலா பம்பர் மேலா சீட்டில் சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் சரி, வெளியிலேருந்து வர்ற கஸ்டமர்களுக்கும் சரி, ஒரே மாதிரியே தான் சிறப்பான பரிசு ஃபர்னிச்சர் நம்ம உற்பத்தி பண்ணி கொண்டு கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்றாவது அத்தியாயம் ரெண்டாவது அத்தியாயம் ரெண்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பாஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பித்து பாஞ்சு மாதம் போன மாதம் அதுக்கு முதல் மாதம் ஒன்றாவது அத்தியாயம் ரெண்டாவது அத்தியாயம் நம்ம வந்து பாஞ்சு மாதம் முடித்து அவங்களுக்கு நிற பரிசளிப்பு விழா, நிறைவு விழா, அந்த விழாவை நடத்திட்டோம். நடத்தி முடித்து கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்த்துக்கு நம்ம பரிசு கொடுக்கணும். கிட்டத்தட்ட எழுநூற்றம்பதுக்கும் அதிகமான ஆட்களுக்கு, எழுநூற்றம்பது வீட்டுக்கு, எழுநூற்றம்பதோட கனவுகளோடு இருந்த அந்த உறுப்பினர்களுக்கு நம்ம பரிசை கொண்டு கொண்டு சேர்த்துட்டோம். ஒவ்வொரு வீட்லையும் கொண்டு கொண்டு சேர்க்கும் போது அவங்களுடைய மனசு ரொம்ப இன்முகத்தோட நமக்கு வரவேற்று, நம்ம நல்லா பண்ணியிருக்கீங்க சார், நீங்கள் சொன்னதும் செஞ்சுருக்கீங்க, சொல்லாததும் செஞ்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், நாங்கள் தொடர்ந்து சேர்றோம், எங்களுக்கு நேரடியாக நீங்கள் உங்கள் உறுப்பினர் சேர்ந்து சிறு சேமிப்பு திட்டி இந்த மாதிரி பர்னிச்சர் பொருட்களை வாங்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நாங்கள் தொடர்ந்து சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனைத்து ஊர்களையும் எங்களுக்கு மிக பெருவாரியான ஆதரவு தந்த அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் மீண்டும் எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டு சுபாஷினி என்டர்பிரைஸோட அத்தியாயத்தோட மூணாவது அத்தியாயத்தோட பதிமூ பதிமூன்றாவது மாத குழுக்களுக்கு இப்போ நேரடியாக வந்துட்டோம். குழுக்களில் ப பணம் கட்டிருக்காங்க, சில பேர் பணம் கட்டலை. எல்லாத்தையும் நம்ம ஒன்றா டோக்கனில் போட்டு குலுக்கி யார் பரிசு அதிர்ஷ்டசாலியும் தெரிவிச்சுக்கிறோம். பணம் கட்டலைன்னா அவங்களுக்கு வந்து பரிசு கிடைக்காது, பணம் கட்டினா தான் பரிசு கிடைக்கிறத தெரிவிச்சுக்கிட்டு, பணம் கட்டாதான் எனக்கு பரிசு விழுந்துருச்சுன்னு யாரும் வந்து கேட்கக்கூடாது. பணம் கட்டியிருந்தா கண்டிப்பாக பரிசு கிடைக்கும், பணம் கட்டினா பரிசு கிடைக்காது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாதம் நடத்தும்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிமூணாவது மாத குழுக்களில் நம்ம உள்ள டோக்கன் உள்ள பணங்களை போட்டு இப்போ இந்த குலுக்கி அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம அந்த பரிசை கொடுக்குறோம். இப்போ முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து நாலு கிராம் தங்கத்தோடு கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இப்போ வந்து குலுக்குங்க வாங்க. பிச்சைண்ண, செல்வம், லட்சுமணன், அது அவர் வந்திருக்கும், நீங்களும் வாங்க, எல்லாம் குலுக்குங்க, குலுக்கி விடுங்க,
அப்போங்க ஐயா மேனேஜர்
குலுக்கி விடுங்க. வந்திருக்கிறவங்க வந்து அந்த பானைக்குள்ள இருக்கிற அத்தனை டோக்கனையும் குலுக்கி விடுங்க. குலுக்கி விட்டு யார் முதல் அதிர்ஷ்டசாலி ரெண்டாவது அதிர்ஷ்டசாலின்னு இப்போ வந்து நம்ம தேர்ந்தெடுத்துருவோம். அந்த நிகழ்வுக்கு வந்துட்டோம். யார் யாரு குலுக்குங்க. சுபாஷினி என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு எங்கே இருந்தாலும் நீங்கள் உறுப்பினராக சேர்ந்து நீங்கள் தொடர்ந்து பணம் கட்டிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கப்படும். இந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறது சுபாஷினி என்டர்பிரைஸ் எங்கள் கையிலையோ இல்லை ஏஜென்ட் கையிலையோ கிடையாது. அவங்கவுங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் இருக்குது. அவங்க அதிர்ஷ்டசாலியாக இருந்தாங்கன்னா அவங்க திருச்சியில் இருந்தாலும் சரி, மணப்பாறையில் இருந்தாலும் சரி, இல்லை தோரங்குச்சியில் இருந்தாலும் விராலிமலையில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க தேர்ந்தெடுக்கப்படுவாங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு டோக்கன் எடுத்து கொடுக்க இந்த பையனை கூப்பிட்றோம். பாப்பா வந்து கொடுத்து முதலாவது அதிர்ஷ்டசாலி ஒரு டோக்கன் மட்டும் எடுத்து கொடு தம்பி.
ஒரு டோக்கன் வெளியில
ம் டோக்கன் நம்பர் தம்பி எடுத்து கொடுத்துட்டாப்புல. டோக்கன் நம்பர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்பதாம் நம்பர் டோக்கன் வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பரிசா வந்து நாலு கிராம் தங்கத்தோடு ஒரு நபருக்கு கிடைக்குது. அந்த அதிர்ஷ்டசாலி பேரு நாங்கள் ஊரு இப்போ வாசிக்கிறோம். பேரு அவங்க பணம் கட்டியிருந்தா அவங்களுக்கு பரிசு போகும், பணம் கட்டினா பரிசு போகாது. ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்பதாம் நம்பர் டோக்கன்.
ஹலோ,
பழனியப்பன் பாலக்குறிச்சி, ஏஜென்ட் வந்து சுபாஷ்.
இந்த கழுவிட்டுல
ம் அதாவது பேர் வந்து டோக்கன் நம்பர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஒம்பது, பேர் வந்து பழனியப்பன், ஊர் வந்து பாலக்குறிச்சி, ஏஜென்எம் வந்து Subashini Enterprises.
பழனியப்பன்.
அவங்களுக்கு இந்த பரிசு கட்டிருக்கு. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ஒரு ஆளுக்கு வந்து நாலு கிராம் தங்க மோதிரம் கொடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு வந்து நம்ம திருப்பி ஒருக்கா குலுக்கி குலுக்கிக்கங்க. வாங்க குலுக்குங்க,
வா பிரச்சனை வா.
குலுக்குங்க.
உனக்கு புதுதான பார்ப்போம்.
யாருக்கே விழுவிட்டு அஞ்சு பொம்பளை ஆளுக்கு பதில் சொல்ல முடியல.
ம் நீங்களே ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. இப்போ அவர் குலுக்கி முடிச்சோன்னா நீங்கள் ஒன்று எடுத்து கொடுங்க.
ஆமா, நல்லா குளிக்கிட்டோட எடுத்து
ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியை நீங்களே ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. ஆ குளிக்கிட்டு ஒன்று எடுத்து கொடுங்க.
குளிக்கிட்டு எடுத்து
இல்லை எப்படி எடுத்து கொடுத்தாலும் சரி, ஒரு டோக்கன் எடுத்து ஆ ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க.
ஓன் டோக்கன் தான் தப்பு இல்லை.
ஆ சரி. இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த டோக்கன் நம்பர் வந்து இப்போ அவர் எடுத்து கொடுத்துட்டாரு. அந்த டோக்கன் நம்பர் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபதாம் நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி எழுபது ஆயிரத்தி இரநூத்தி எழுபதாம் நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா தே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த டோக்கன் நம்பர் பேர் ஊர் நாங்கள் வாசிக்கிறோம்.
திருப்பதி அரியாண்டிப்பட்டி, ஏஜென்ட் நேம் வந்து தேன்மொழி.
ஆ ஆ ஆ திருப்பதி பேர் வந்து திருப்பதி, ஊர் வந்து அரியாண்டிப்பட்டி, ஏஜென்எம் வந்து தேன்மொழி. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு போகுது. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள், சுபாஷ் என்டர்பிரைஸ் வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவதா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு, அந்த செட்டு நம்ம வழங்க போறோம். அந்த டோக்கன் எடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி ஒருக்கா குலுக்குங்க. பிச்சனை வாங்க குலுக்குங்க. செல்வம் வாங்க குலுக்குங்க. ம் பாக்கியா வாமா, ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கவங்க டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணாம் நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு நம்ம வந்து பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த ஊரு பேரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணாம் நம்பர் டோக்கன்.
வர்த்திகா ஸ்ரீ, ப ஊர் வந்து பாலக்குறிச்சி, ஏஜென்ட் வந்து ராயல்.
ஆ ராயல் ராயல் ஏஜென்சியா? ஆ ஆ டோக்கன் நம்பர் வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு, ஊர் வந்து பாலக்குறிச்சி, ஏஜென்எம் வந்து ராயல் ஸ்டீலு, பேர் வந்து வர்ஷிகா ஸ்ரீ. வர்ஷிகா ஸ்ரீ அவங்க வந்து பரிசு பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு பணம் கட்டியிருந்தா இந்த பரிசு போகும், பணம் கட்டலைன்னா பரிசு போகாது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நான்காவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம வந்து ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு நம்ம கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு திருப்பி ஒருக்கா குலுக்கிக்கங்க வாங்க. ஆ
நாங்க நாலு பேரும் குளிக்க ஒருத்தர இல்லையே.
இல்ல இப்போ நாலாம் கட்டினா எனக்கு பரிசு விழுகுங்கிறது நம்பி வரக்கூடாது. இப்படி நீங்க நினைக்கிறீங்க பரிசு வெளியே வருது, வாங்கிட்டு வெளியே ஓடி போகுது.
இப்படி இருக்கும் அப்படி இருக்க ஒழுங்கா அதான் சொல்ல முடியாது.
ஆமா
விழுகுறதுக்கு
சுரேஷ் நீங்க எடுத்து கொடுங்க.
நாலு பேர் நீ வந்து எடுக்கிறேன்ட்டு வேற எங்கேயோ போய் எடுத்துக்கிறான். அதுக்கு என்னன்றது வர்றதுதானே வர முடியும். எடுக்கக்கூடாது. அதெல்லாம் நாலாயிரம் பேருக்கு குறைய வந்தா அது எடுக்கிறது இல்லை.
இந்த பதிமூன்றாவது மாச நாலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சுரேஷ் ஒரு டோக்கன் எடுத்து கொடுப்பாரு. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பரிசு நம்ம யாருன்னு வாசிக்கிறோம். ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. டோக்கன் நம்பர் வந்து எடுத்து கொடுத்துட்டாரு. ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒண்ணு நம்பர் டோக்கன். ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒண்ணாம் நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பேரு ஊரு நாங்க இப்ப வாசிக்கிறோம்.
ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்று பூவரசன், கொடும்பாளூர், ஏஜென்ட் நேம் வந்து கண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒண்ணாம் நம்பர் டோக்கன் வந்து பேர் வந்து பூவரசன், ஏஜென்ட் வந்து கண்ணன், ஊர் வந்து கொடும்பார் சத்திரமா?
கொடும்பாளூர்.
கொடும்பார் சத்திரம். அவங்க அவங்களுக்கு பணம் கட்டியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பரிசு போகும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprise அத்தியாயத்தோட மூணாவது அத்தியாயத்தோட பதிமூணாவது மாச குழுக்களுக்கு வந்து நேரடியாக கலந்துக்கிட்ட அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் Subashini Enterprise live YouTube சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருக்க நம்முடைய சப்ஸ்கிரைபர் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டரில் நம்ம ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸிற்கும் உங்கள் அனைவருக்கும் மற்றும் பெரியவர்களுக்கும் மற்றும் அனைவர்களுக்கும் எங்கள் எங்கள் Subashini Enterprise இனிய மாலை வணக்கத்தை நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். உங்கள் Subashini Enterprise, Trichy to Madurai bypass road, Venivayal, Kallupatti அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். உங்கள் Subashini Enterprise, Trichy. Thanks.